அபிராமி அந்தாதி பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று. இது வந்து பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் பிறப்பு இறப்பற்ற பெருநிலையை, மோட்சத்தை அடையும் என்று சொல்லப்படுகிறது. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றிலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. இதன் பொருள், திரிபுரங்கள் தமக்கு உறுதியான இடங்கள் என்று கருதியே அருளற்ற அசுரர்களின் வலிமை அழியுமாறு சினந்து முப்புறங்களும் ஒருங்கே குலையச் செய்த சிவபிரானும் விஷ்ணுவும் அடைக்கலம் அடைக்கலம் என வேண்டி நின்ற தலைவி எம் அபிராமி தாயார். அத்தேவியின் அடியார்கள் இவ்வுலகில் மரணமும் பிறவியும் இனி அடையார்கள். அப்படின்னா பிறப்பிறப்பற்ற பெருநிலையை அடைவர் என்று பொருள்.